சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகள், உரிமைகள், பாதுகாப்புகள், சலுகைகள், திட்டங்கள் இதையெல்லாம் நீங்கள் செய்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டி மாவட்ட ஆட்சியரையும் மாவட்ட கண்காணிப்பாளரையும் அருகில் உட்கார வைத்து எல்லா மாவட்டத்தில் இருக்கிற கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த எல்லாரையும் ஒன்றாக அழைத்து உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் பேசுங்கள், சொல்லுங்கள், கோரிக்கை கொடுங்கள் என்று கொடுக்கிறீர்கள். அதையெல்லாம் கொடுத்திருக்கிறோம். நானும் இதில் பல மீட்டிங்கில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் இதற்கு மேலே இருக்கிறது சிறுபான்மை அமைச்சர். இதுக்கு முன்னாடி சிறுபான்மை அமைச்சராக மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்கள் இருந்தார்கள். சிறுபான்மை ஆணைய தலைவராக மாண்புமிகு பீட்டர் அல்போன்ஸ் ஐயா அவர்கள் இருந்தார்கள். இவர்கள் காலகட்டங்களிலே பெறப்பெற்ற மனுக்கள் அவர்கள் என்ன செய்தார்கள்? பிறகு அமைச்சர் மாற்றப்பட்டு இப்பொழுது மாண்புமிகு சாமு நாசர் அவர்கள் இப்பொழுது அமைச்சராக இருக்கிறார்கள். ஆணைய தலைவராக ஃபாதர் ஜோ அவர்கள், ஜோ அருண் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் நல்லா செய்கிறாங்க. அவங்கள பற்றி நான் குறை சொல்ல வரல. ஆனால் யார் அதை கேட்பது? அவர்கள் செய்திருந்தால் எதற்காக இன்றைக்கு ஒரு சிறப்பு குழு வைத்திருக்க வேண்டும்? இன்றைக்கு எதுக்கு ஒரு சிறப்பு குழு? அழகான ஒரு சிறப்பு குழுவை ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஒரு சிறப்பு குழு வருகிறது. இந்த சிறப்பு குழுவை யார் நடத்துகிறாங்க? ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு வகுப்பு வாரிய உறுப்பினர். நான் கேட்கிறேன், அமைச்சருக்கும் வாரிய தலைவருக்கும் ஆணைய தலைவருக்கும் இல்லாத ஒரு பெரிய பொறுப்பு, பவர் இந்த உறுப்பினர்களுக்கு இருக்குதா? ஓகே, இந்த உறுப்பினர்கள் இப்போ போய் இன்னிலிருந்து ஆய்வு கூட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த ஆய்வு கூட்டமானது இன்றைக்கிலிருந்து ஆரம்பிக்கிறது. 23ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஏறத்தாழ 12 நாட்களில் அவர்கள் ஒரு நாளைக்கு 2 மாவட்டங்களை சந்திக்கிறார்கள். நன்றாய் கவனிங்கள், 2 மாவட்டம் 12 நாளில் ஏறத்தாழ 24 25 மாவட்டத்தை இவங்க எப்படி பிரச்சனையை தீர்க்க முடியும்?